ஐபிஎல் தொடரில் பரபரப்பாக நடைபெற்ற பதினேழாவது லீக் போட்டியில் குஜராத்தை மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி பஞ்சாப் த்ரில் வெற்றி பெற்றது. அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் பவுலிங்கை தேர்வு செய்தது. தொடர்ந்து முதலில் பேட்டிங் செய்த குஜராத் அணி கேப்டன் சுப்மன் கில்லின் அபாரமான ஆட்டத்தால் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று ஒன்பது ரன்கள் குவித்தது. சுப்மன் கில் எண்பத்து ஒன்பது ரன்கள் எடுத்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். தொடர்ந்து இருநூறு ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய பஞ்சாப் அணி சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்தது. பதினாறாவது ஓவரில் நூற்று ஐம்பது ரன்களுக்கு பஞ்சாப் ஆறு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிய நிலையில் சஷாங் சிங், அஸ்தோஷ் சர்மா ஜோடி அதிரடியாக விளையாடி பஞ்சாப்பை வெற்றி பாதைக்கு கொண்டு சென்றது. தர்ஷன் நல்கண்டே வீசிய கடைசி ஓவரில் பஞ்சாப் வெற்றிக்கு ஏழு ரன்கள் தேவைப்பட்ட போது முதல் பந்தில் அஸ்தோஷ் சர்மா ஆட்டமிழந்தார். இதனால் ஆட்டத்தில் பரபரப்பு அதிகரித்த நிலையில் கடைசி ஓவரின் ஐந்தாவது பந்தில் ஏழு விக்கெட்டுகளை இழந்த நிலையில் இருநூறு ரன்கள் எடுத்த பஞ்சாப் மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றது. பஞ்சாப் வீரர் சஷாங் சிங் இருபத்தி ஒன்பது பந்துகளில் அறுபத்தோரு ரன்கள் அடித்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் பஞ்சாபின் வெற்றிக்கு வழிவகுத்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.